காலத்தை வென்ற கலைஞர் அனைத்து காலங்களிலும் முக்காலங்களிலும் நிகழ்காலமாக கடந்த காலம், இறந்த காலம், எதிர்காலம் என்று முக்காலங்களையும் வென்ற ஒரு கலைஞருடைய வரலாற்றை மிகவும் அருமையாக எழுதி நமக்கு நூலாக வெளியிட்டிருக்கிறார் ஜே. குணசுந்தரி அவர்கள். இதில் இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களையும் நான் இப்பொழுது கூற விளைகிறேன். நூலினுடைய தலைப்பு காலத்தை வென்ற கலைஞர், மையப்பொருள், அவருடைய மொழிநடை, வெளிப்படுத்தக்கூடிய கருத்து, நூலினுடைய நயம், நூலினுடைய கட்டமைப்பு, அதனுடைய சிறப்பு கூறுகள், நூலாசிரியருடைய குறிப்பு. இப்போ இதனுடைய தலைப்பில் காலத்தை வென்ற கலைஞர், இதனுடைய மையப்பொருள் கலைஞருடைய காலத்தில் அவர் செய்த நற்பணிகள் குறித்தும் சேவைகள் குறித்தும் நூலாசிரியர் தெளிவாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த நூலிலே கலைஞரின் செயலாகத்தை பொன்மொழிகள் வாயிலாக தெளிவுபடுத்தியுள்ளார்கள். நிறைய பொன்மொழிகள் அவர்கள் வாயில் வந்த அது அனைத்து பொன்மொழிகளையும் கையில் பேனாவை வைத்து அந்த மனதில் இருக்கக்கூடிய கருத்துக்களை எல்லாம் வெளிப்படுத்தும் பொழுது உன்னதமான நிலையில், உயர்வான நிலையில் என்ன வருகிறது, எப்பொழுது வருகிறது, அதாவது உண்ணாமல் உறங்காமல் அனைத்து தன்னுடைய திறன்களையும் தமிழ் மொழிக்கே வித்திட்ட காலத்தை வென்ற கலைஞர் என்பதை நாம் அனைவரும் உறுதியாக அறுதியாக திட்டமிட்டு வரையறுத்து கூறலாம். அவர் தமிழர்களின் சிறப்பானது இந்த பொன்மொழிகள் வாயிலாக உணரலாம். தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் அவிழ்ந்து விட மாட்டேன், கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம் என்று கூறுவதிலிருந்து தமிழர்களின் மேல் உள்ள பற்றும் வலிமையும் தெளிவாகியுள்ளது என்பதை நூலாசிரியர் இதன் மூலமாக இந்த புத்தகத்தின் வாயிலாக நன்கு விளக்கி கூறியுள்ளார்கள். மேலும் நான் என்றால் உதடுகள் ஒட்டாது. நான் சொல்லும் பொழுது நான் அப்படின்னு சொல்லும்போது உதடுகள் ஒட்டாது. நாம் என்று கூறும் பொழுது நம்முடைய உதடுகள் ஒட்டும் என்ற ஒரு சமுதாய விழிப்புணர்வு. ஆகையால் எல்லோரும் சமுதாயத்தில் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு தேசத்துக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரு ஆன்மீகமான ஒரு தெளிவான கருத்தை இந்த நூலில் சொல்கிறார்கள். ஒருமைப்பாட்டுணர்வை விளக்கும் விதமாக எடுத்து கூறியுள்ளார்கள். ஞானிகள் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை தம்முடைய நூலில் தெளிவாக விளக்கியுள்ளார்கள். எத்தனை முதல்வர்கள் இருப்பினும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் 5 முறை முதலமைச்சராக பதவியேற்றுள்ளார்கள் என்றால் தமிழ்நாட்டில் அவரது மக்கள் பணியை சிறப்பை கூர்ந்து நோக்கி நூலாசிரியர் அவர்கள் விவரித்துள்ளார்கள். சிறப்பு குழுக்களை அமைத்து மிகச்சிறந்த தமிழ்ச் சான்றோர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர் என அனைத்து தரப்பினருக்கும் பயன்பெற சிறப்பு நலத்திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார்கள் என்பதிலிருந்து அவரது நுண்ணிய அறிவுத்திறனை நூலாசிரியர் எடுத்து உரைத்துள்ளார் என்பதை நாம் நோக்கலாம். மனிதனின் சொல், செயல், நடத்தை எல்லாமே உணர்வின் அடிப்படையிலும் அவரின் பிறப்பின் அடிப்படையிலும் அடையாளம் காட்டப்படும் என்பதை விரிவாக்கியுள்ளார்கள். தமிழின் கலங்கரை விளக்கமாய் திகழ்ந்தவர் கலைஞர். உறக்கத்தையும் பாராமல் இயல், இசை, நாடகம் என முத்தமிழ் அறிவுடன் இலக்கிய படைப்புகளை படைத்தவர் என்பதை நாம் தெள்ளத் தெளிவாக உணர முடிகிறது. தன்னுடைய நூலில் விளக்கியுள்ளார்கள். பேனாவே அறிவு என்பதை உலகிற்கு உணர்த்திய செம்மொழி தலைவர், பேச்சு திறமை, நகைச்சுவையால் உள்ளம் கவர்ந்த உத்தமர். கோவை மாநகரிலே 23 முதல் 27 வரை 2010ஆம் ஆண்டிலே ஆணித்திங்கள் 9 முதல் 13 உலகமே வியக்கும்படி கலைநயம் பொருந்திய ஊர்திகளை பயணித்து பெருமையை, தமிழின் பெருமையை உலகிற்கு ஊட்டிய உத்தமர். நூலாசிரியர் இதை தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை உணர்வுபூர்வமாக உணர்த்தியுள்ளார்கள் என தெரிகிறது. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற நன்மொழி பாராட்டியிருக்கிறார்கள். அவரது தனிச்சிறப்பினை தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளது அவரது பண்பு நலனை குறிக்கிறது. எதிரிகளை மன்னிக்கும் பண்பாளர் என்பதை முத்தமிழறிஞர் கலைஞரின் மாண்பு என்பதை சுட்டியுள்ளார்கள். நெஞ்சுக்கு நீதி என்ற நூல்கள் படித்தால் அனைவருக்கும் தெரியும். அத்தனையும் படித்து 6 பாகங்களாக நூலாக்கம் செய்துள்ளார்கள். தங்கத்தமிழர், மூன்றெழுத்து மந்திரம், அன்பு, அறிவு, காதல், வீரம், களம், வெற்றி, அமைதி, அண்ணா, இவையெல்லாம் மூன்றெழுத்து. இதை அழகாக எடுத்து தொடுத்துள்ள கருத்து மாலையாக அணிவித்தால் எவ்வளவு மனம் பரப்புமோ அத்தனை மனத்தையும் உள்ளே கொண்டு வந்து நிகழ்த்தியுள்ளார்கள். பண்புத்தன்மையை விளக்குகிறது எனலாம். மாணவ பருவம் முதல் மெரினா கடற்கரை சென்றவரை என்ற தலைப்பில் 12ஆம் வயதில் அரசியல், நாடகம் இவற்றையெல்லாம் தேர்ந்தெடுத்துள்ளார்கள். கருணாநிதி என்ற போர்வாள் அவருடைய கவிதை நயத்துடன் நான் என்றால் அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளில் மிக தெளிவாக எழுத ஆரம்பித்துள்ளார்கள். அந்த இடத்திலே அவர் முரசொலி 1942 அந்த பத்திரிகையை தொடங்கப்பட்டதும் இதழ் வெளிப்படுவதும் உற்சாகமாக உரைத்திருப்பது போற்றத்தக்கதாக இருக்கிறது. 60 திரைப்படங்களில் பணியாற்றியவர். 1967 அனார்கலி நாடகம் தொடங்கி 24 நாடகங்களை அரங்கேற்றிய மேதை. அதே மாதிரி ரோமாபுரி பாண்டியன், அதாவது இந்த டிவி எல்லாம் ஒளிபரப்பாகி இருக்கிறது, மிகவும் பிரசித்தி பெற்றமை. அயல் நாடுகளிலும் கூட இந்த ரோமாபுரி பாண்டியன் என்ற ஒரு நாடகத்தை விலைக்கு வாங்கி இருக்கிறார்கள் என்றால் தமிழினுடைய தொன்மையும் தமிழினுடைய பற்றும் எவ்வாறு புகழ்மணக்க உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் காணலாம். அந்த புதினங்கள், கவிதை தொகுப்பு, திருக்குறள், இலக்கிய படைப்புகள், சிலப்பதிகாரம், குறளோவியம், கதை, கட்டுரை போன்ற பல படைப்புகளை தந்த முதல் முத்தமிழறிஞர் என்றால் மிகையாகாது என்பதை நூலாசிரியர் திருத்தமாக கூறியுள்ளார் என்பது மிகவும் சிறப்பானது. கல்வி சாதனைகள் பல அனைத்து தரப்பினரும் பயில அடிப்படை வசதிகள் பற்றி விவரித்துள்ளார். அதே சமயத்தில் பொருளாதார முன்னேற்ற சாதனைகளில் ஏழை முதல் எல்லா மக்களும் பயனடையும் வகையில் திட்டங்கள் தீட்டப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. அவருடைய நாளிலே சமூக நல திட்டங்களில் பெண்கள் முன்னேற்றம், விவசாயிகள் அனைவரும் நலம் பெற வழிவகை செய்தார் என்பதை நூலாசிரியர் அவர்கள் விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார்கள். தமிழகத்தில் கலைஞரின் அரசியலில் ஆட்சியில் மக்களின் முன்னேற்றத்துக்கு அரும்பெரும் சாதனைகள் தீட்டப்பட்டன என்பது பற்றியும் கூறியுள்ளார்கள். தமிழுக்கு அதே சமயத்தில் நற்பணி, வள்ளுவர் கோட்டத்தின் வளமை, திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரியில் அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. அந்த திருவள்ளுவர் கோட்டத்தை இன்று தலைமையாக அதாவது உலக திருக்குறள் மையத்தின் நிறுவனர் மோகனராச ஐயாவிடம் ஒப்படைத்திருக்கிறார் கலைஞர் அன்றே. அதாவது கன்னியாகுமரியிலே முதன் முதல் மாநாடு நடத்தும் பொழுது அந்த மோகனராச ஐயா அவர்கள் சென்ற பொழுது அவரை அழைத்து அதை அந்த கன்னியாகுமரியில் இருந்த திருவள்ளுவர் சிலைக்கு முதலிடம் அளித்தார்கள். அன்றிலிருந்து அந்த வள்ளுவர் கோட்டத்தை ஆய்வரங்கம் நடத்த ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை நான் இந்த இடத்திலே கூற விளைகிறேன். அதாவது அதனுடைய வளமை அழகாக சித்தரிக்கப்பட்டுள்ளது என்பதை தெளிவாக்கியுள்ளார் நூலாசிரியர் ஜே. குணசுந்தரி அவர்கள். தந்தையை மிஞ்சிய தனையன் மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி என்ற ஸ்டாலின் அவர்களின், அதாவது மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட்டான் கொல்லெனும் சொல் என்ற ஒரு திருவள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப அவரை மிஞ்சி தானும் அரசியல் வாழ்க்கையில் ஈடுபட்டு மக்களுக்கு நலப்பணிகள் பல செய்துள்ளார் என்பதை இந்த நூலிலே விளக்கியுள்ளார். தமிழக ஆட்சியின் தலை சிறந்த காவலனாக இருப்பதை தெளிவுடன் விளக்கியுள்ளார். திராவிட மாடல் ஆட்சி பற்றி ஒரு பார்வை என்ற தலைப்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்பதன் மேன்மையை தமிழர்களுக்கு உணர்வூட்டும் வகையில் எடுத்துரைத்துள்ளார் நூலாசிரியர் அவர்கள். அவரது அறிவு திறமையை இங்கு விளக்கி காட்டுகிறது எனலாம். குடியுரிமை சட்டம் பற்றியும் திராவிட மாடல் கட்சியின் சாதனை பற்றியும் பட்டியலிட்டு விளக்கியிருப்பது நூலாசிரியர் சிறப்பினை எடுத்து கூறுகிறது. கழகத்தின் குறிக்கோள்கள், கோட்பாடுகள், மிக முக்கியமான மாற்றங்கள், அதே சமயத்தில் கல்வி மற்றும் மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய அனைத்து நிலைகளையும் பெண்களுக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய சாதனைகள், அவர்களுடைய திட்டங்கள், அவர்களுக்கு வழங்கக்கூடிய இலவச சலுகைகள் பற்றியும் அழகாக எடுத்துரைத்துள்ளார்கள். மருத்துவத்தில் கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து இந்த நூலில் இலவச சலுகைகள் பற்றியும் குறித்துள்ளார்கள். போற்றுதலுக்குரியதாக ஜே.
அவர்கள் இதில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். மேலும் சமூகத்தில் சீர்திருத்த பட்டியல்களையும் ஆராய்ந்து இதில் பதிவிட்டு இருப்பது நூலாசிரியரின் பொதுவான நுணுக்கமான நுண்ணறிவினையும் விளக்குகிறது எனலாம். தந்தை பெரியாரின் சிந்தனை, அறிஞர் அண்ணாவின் சொல், தந்தை கலைஞர் செயல்படுத்தியதை விரிவாக்கி பின்னர் முதல்வர் ஸ்டாலின் தளபதி அவர்கள் செயல்களை மகிழ்ச்சியுடன் பாராட்டியமை நூலாசிரியரின் பெருந்தன்மையும் மதிப்பையும் உயரக் காண முடிகிறது. காலத்தை வென்ற கலைஞர் என்ற தலைப்பில் சாதனைகளை மையப்பொருளாக மொழி நடையில் அனைவரும் புரியும்படி இந்த மொழி நடை எளிய முறையில் எளிய நடையில் அனைவரும் படிக்கும்படியாக எளிமையான கருத்துக்களை கூறி, அதாவது முப்பொருள் அனைத்து விதத்திலும் நாட்டின் நலன்களை வெளிப்படுத்தி நூலின் இலக்கிய நயத்துடன் தலைப்புகளை தந்து கட்டமைப்புடன் சாதனைகளை சிறப்பு கூறுகளாக்கி சிறப்பாக மிக விவரித்துள்ளமை நூலாசிரியரின் பெருமைகளை தெளிவாக கூறுகிறது என்று இந்த கட்டுரையில் அழகாக இந்த கவிதையில் கூறுகிறார். மேலும் நூலாசிரியனுடைய சிறப்பை பற்றி ஒரு சில வரிகள். பெற்றோரின் ஆசியுடன் மற்றோரின் அருளுடனும் ஆசிரியரான அருந்தவ புதல்வி ஜே குணசுந்தரி அவர்கள் ஆசிரியராக பணியாற்றியவர். பல தடைகளை கடந்து கல்வியற்றவர். வரலாற்றுத்துறை ஆசிரியராக பணியாற்றியவர். தமிழ் மேல் கொண்ட ஆர்வம் மிகுதியால் MA தமிழையும் கற்றுத் தேறினார். மேலும் இதையும் விட மருத்துவத்துறையிலே ஹோமியோபதியிலே MD பட்டமும் பெற்று சில சமூக சேவைகளையும் செய்து வருகின்றார்கள். 1990 முதல் 2018 வரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிறந்த ஆசிரியராக பணியேற்றி பல்வேறு விருதுகளையும் பெற்றவர். பணி ஓய்வுக்கு பின், ஏனெனில் பணியில் இருக்கும் பொழுது இந்த வேலைகளை எல்லாம் செய்வதற்கு முடியாத காரணத்தால் இயலவில்லை, வாய்ப்புகள் இருந்தும் செய்ய முடியவில்லை. ஆனால் பணி ஓய்வுக்கு பின் முழுநேர பணியாக இலக்கிய பணியில் இணைந்து கவிதை, கதை, கட்டுரை போன்றவற்றில் ஈடுபாட்டுடன் உள்ளங்கையில் உன்னத மருத்துவம், தமிழ் தாரகை, முத்துச்சரங்கள், சிகரம் தொடும் சிந்தனைகள் போன்ற 10 நூல்களுக்கு மேலும் எழுதியுள்ளார்கள். மேலும் தொகுப்பு நூல்களாகவும் அவைகளை இணைத்து படைத்துள்ளார்கள். கொங்கு பாரதியாக, தங்கத் தாமரையாக, தங்கத் தாரகையாக இலக்கிய பணிகள் பல செய்து இந்த இடத்திலே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அதே சமயத்தில் சகலகலா வல்லவராக திகழ்ந்து கொண்டிருக்கும் முனைவர் ஜே குணசுந்தரியின் படைப்புகளை அனைவரும் வாங்கி படித்து அதில் பயனடையலாம். ஒவ்வொரு எழுத்தாளரும் எழுதக்கூடிய எழுத்து மணிகளிலே மாலை கோர்த்தாற் போல, மணிகளை கோர்த்தாற் போல, அழகு சேர்ப்பது போல, கழுத்துக்கு அழகு சேர்ப்பது போல, மக்களுக்கு அழகு சேர்ப்பது போல நம்முடைய அறிவுக்கு அழகு சேர்ப்பது விருந்து அந்த எழுத்துக்கள். மேலும் சகோதரி ஆசிரியர் மருத்துவர் முனைவர் ஜே குணசுந்தரி அவர்களுடைய இலக்கிய பணியும் சமுதாய பணியும் தொடரட்டும். நூலின் வடிவமைப்பை எடுத்துக்கொண்டால் மிகவும் அருமை. முதல் பதிப்பு நவம்பர் 2024, அச்சிட்டோர் பிரிண்ட் பிளஸ் கோயம்புத்தூர். இதில் அவர்கள் அச்சிட்டுள்ளார்கள். ஆகவே அவருடைய நூல் மிகச் சிறந்ததாக விளங்குகிறது என்பதை இத்தருணத்திலே கூறி, எனக்கு இந்த புத்தக திறனாய்வுக்கு வாய்ப்பளித்த ஜெ. குணசுந்தரி அவர்களுக்கும், இதை நிறுவவருக்கு எடுக்கும் தலைவர் புலவர் தொல்காப்பியர் காளியப்பன் அண்ணார் அவர்களுக்கும், எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து இத்தனை நேரம் செவிமடுத்து கேட்டுக்கொண்டிருந்த அனைத்து ஆன்றோர் பெருமக்களும் சான்றோர் பெருமக்களுக்கும் நான் நெஞ்சார்ந்த வணக்கத்தையும் தமிழ் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி. நூலினுடைய சிறப்பினை காலத்தை வென்ற கலைஞர், முத்தமிழ் அறிஞர் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு மேலே நாளும் தெரிந்தவர் நம்முடைய குணசுந்தரி அம்மையார் அவர்கள். நாளும் தெரிந்தவர். ஒவ்வொரு துறையிலும் மிகச்சிறந்த கருத்துக்களை கற்றதோடு அல்லாமல் அதை எழுத்தாக எழுதியிருக்கிறார். ஒரு முறை கோவையிலே கருணாநிதி அவர்களும் கண்ணதாசன் அவர்களும் ஒரே அறையில் தங்கி இருக்கும் பொழுது கண்ணதாசன் தூங்கி கொண்டிருப்பார். தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர் ஏதாவது வெளியே எந்திரிச்சு போயிட்டு வரும்போது அப்பவும் கலைஞர் எழுதிட்டே இருப்பார், எழுதிட்டே இருப்பார். அப்ப அவருடைய எழுத்துக்கள் தான் அவரை இந்த அளவுக்கு கொண்டு செல்லி இருக்கிறது. நாம் எத்தனையோ கருத்துக்களை பேசுகின்றோம், பேசுவதோடு நிறுத்தி விடாமல் அதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்கு கலைஞரும் நம்மளுடைய குணசுந்தரி அம்மையார் அவர்களும் தான் எடுத்துக்காட்டுகளாக விளங்குகிறார்கள். அவருடைய நூலினை மிகச்சிறந்த முறையில் திருக்குறளை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பேராசிரியர் ராஜராஜேஸ்வரி அம்மையார் அவர்களுக்கு காந்திமதி அம்மையார் காந்திமதி செல்வம் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். அப்படி அடுத்தது வந்தோருக்கு வாய்.